ஆம் நேயர்களே, சற்று முன்னர் நாங்கள் உங்களுக்கு தெரிவித்திருந்தோம் பங்களாதேஷினுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகிய விடயம், அதனைத் தொடர்ந்து அவர் இந்தியாவுக்கு தப்பியோடி அதன் ஊடாக இங்கிலாந்து செல்கின்ற விடயம், அதாவது லண்டன் செல்கின்ற விடயம், இங்கிலாந்தினுடைய லண்டன் செல்வதற்கு தயாராக இருக்கிறார் என்பது பற்றியெல்லாம் பார்த்திருந்தோம். இப்போது பங்களாதேஷினுடைய பிரதமர் மாளிகைக்குள் நுழைந்த பொதுமக்கள் அதனைத் தொடர்ந்து இப்போது பங்களாதேஷின் பாராளுமன்றத்தை சுற்றி வளைத்து பங்களாதேஷினுடைய பாராளுமன்றத்திற்குள் நுழைந்திருக்கிறார்கள். பங்களாதேஷினுடைய பாராளுமன்றம் போராட்டக்காரர்களினுடைய வசம் வந்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே நமக்கு தற்போது கிடைக்கின்ற காட்சிகளை வைத்து இப்போது நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பங்களாதேஷினுடைய பாராளுமன்றத்தினுடைய வெளிப்புறம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறார்கள். உள்ளே சென்ற மக்கள் அங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமர்கின்ற கதிரைகள் உள்ளிட்ட பல ஆவணங்களை உள்ளே எரிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதோடு பாராளுமன்றம் முற்றுமுழுதாக அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்திருக்கிறது. இதேவேளை அங்கிருக்கக்கூடிய மதில்களில் இருக்கக்கூடிய சுவர்களிலே அல்லது அந்த பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவினுடைய உருவப்படத்தை இராணுவ வீரர்களை தூக்கி வீசுகின்ற காட்சியை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல பாராளுமன்றத்திற்குள் நுழைகின்ற அதே மக்கள் பங்களாதேஷினுடைய பிரதமர் மாளிகைக்குள் நுழைகின்ற போது அங்கே சமைப்பதற்காக வைத்திருந்த மீன்கள், கோழிகள் உள்ளிட்ட பலவற்றையும் எடுத்து செல்வதையும், அதாவது பிரதமர் மாளிகையினுடைய உபகரணங்கள், தளபாடங்கள் ஆகியவற்றை பெற்றுச் செல்வதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதமர் மாளிகைக்குள் சென்று அங்கு இருக்கக்கூடிய பொருட்கள் மீது பொருட்களை அதாவது தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்ற காட்சிகளையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்போது இலங்கையோடு இதனை ஒப்பிட்டு பார்த்தால் இலங்கையில் நடந்த போராட்டத்தின் போது ஜனாதிபதி செயலகம் கைப்பற்றப்பட்டது, ஜனாதிபதி மாளிகை கைப்பற்றப்பட்டது, பிரதமரினுடைய அலுவலகம் கைப்பற்றப்பட்டது, பிரதமரினுடைய மாளிகை கைப்பற்றப்பட்டது. ஆனால் ஒரே ஒரு விடயம் நண்பர்களே, பாராளுமன்றம் மாத்திரம் கைப்பற்றப்படவில்லை. அதற்கு மிக முக்கியமான காரணம், பாராளுமன்றத்திற்குள் செல்ல முயற்சித்தால் சுடுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இலங்கையினுடைய ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான தளங்களில் ஒன்றான பாராளுமன்றத்திற்கு போராட்டக்காரர்கள் நுழையவில்லை. நுழைவதற்கான அனைத்து பணிகளையும் செய்தார்கள். ஆனால் நுழைய அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது அல்லது அதற்கான வழிவகைகள் இல்லாமல் போனது. உங்களுக்கு தெரியும், பல்வேறு அரசியல் கட்சிகள் இலங்கையிலே அதன் பின்னணியில் இருந்தன. இதுவெல்லாம் பேசப்பட வேண்டிய விடயங்கள். ஆனால் இப்போது அதற்கு இணையான அத்தனை விடயங்களும் பங்களாதேஷில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கையிலே நடைபெற்றது பொருளாதார பின்னடைவு காரணமான போராட்டம். பங்களாதேஷிலே நடைபெற்றது உயர் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பை அது அரசாங்கமும் அதனை ஏற்றுக்கொண்டது. அதன் பிறகு ஏற்பட்ட ஒரு தீர்ப்பு, அதன் பிறகான அந்த இடஒதுக்கீடு தொடர்பான பிரச்சனை, இவை காரணமாக ஏற்பட்ட விடயங்கள் தான் பங்களாதேஷினுடைய ஆட்சியை கவிழ்த்து இப்போது அனைத்தும் போராட்டக்காரர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கு காரணமாக அமைந்திருந்தது. பங்களாதேஷில் உங்களுக்கு தெரியும், அண்மையில் தான் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற்றிருந்தது. மிக அண்மையில் 2 மாதங்கள் கூட கடந்து அந்த நாட்டினுடைய ஆட்சி புதிதாக, அதாவது கிட்டத்தட்ட தசாப்தத்திற்கும் மேலான ஆட்சி இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் அவர்கள் தான் ஆட்சி செய்கிறார்கள். இந்த நிலையில் தான் இந்த போராட்டம் வெடித்து இப்போது பதவி விலகி செல்கிறார். பேகம் காலிதாசியாவுக்கு அடுத்த பிரதமர் பதவியா அல்லது அவர் தரப்பிலே ஒருவருக்கு அடுத்த பிரதமர் பதவியா என்பதெல்லாம் இப்போதைய கேள்விகள் கிடையாது. ஆனால் இப்போதைய நிலைமையிலே ஷேக் ஹசீனாவினுடைய அரசாங்கம் அதாவது தன்னுடைய பதவி இழந்து செல்கிறது என்றால் ஜனாதிபதி அங்கே இருக்கிறார், ஆனால் பிரதமர் ஆட்சி தான் அங்கே நடைபெறுகிறது. இப்போது இராணுவம் குறிப்பிட்டிருக்கிறது, நாங்கள் அனைத்து கட்டுப்பாடுகளையும் ஏற்றுக்கொள்கிறோம், அனைத்து அரசியல் கட்சிகளையும் அழைத்து இடைக்கால அரசாங்கத்தை நாங்கள் நிறுவுவதற்கான பணிகளில் ஈடுபட போகிறோம். ஆகவே அனைத்து மக்களினுடைய விடயங்களையும் பாதுகாப்பதற்கான பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பது தொடர்பில் நேர்களே.